வணக்கம். இன்னைக்கு நாம தென்னிந்தியாவுல இருக்கிற ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கட்டின ஒரு பிரம்மாண்டமான கட்டிடக்கலை அதிசயத்தை பத்தி தான் விரிவா பார்க்க போறோம். வேற எதுவும் இல்ல, நம்ம தஞ்சை பெரிய கோயில், சோழர்களோட ஒரு மகத்தான படைப்பு இது.
சரியா சொல்லணும்னா கிபி ஆயிரத்தி பத்துல மாமன்னன் ராஜராஜ சோழனால இது கட்டி முடிக்கப்பட்டது. ஆமாங்க, நீங்க பாத்துட்டு இருக்கிறது ஆயிரம் வருஷத்துக்கும் மேல பழமையான, காலத்தையே ஜெயிச்சு நிக்கிற ஒரு கலை பொக்கிஷம். இதோட பெருமை நம்ம நாட்டுல மட்டும் இல்லைங்க, உலக அளவுல அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. அதனால தான் இது கிரேட் லிவிங் சோலா டெம்பிள்ஸ்ங்கிற பேர்ல யுனெஸ்கோவோட உலக பாரம்பரிய சின்னங்கள்ல ஒன்னா இன்னைக்கும் கம்பீரமா நிக்குது.
சரி, இப்ப வாங்க இந்த கோயிலோட தலை சுற்ற வைக்கிற இன்ஜினியரிங் அதிசயங்களை பத்தி பார்க்கலாம். இவ்ளோ பெரிய ஒரு கட்டமைப்ப அந்த காலத்துல அவங்களால எப்படி உருவாக்க முடிஞ்சுது?
இந்த கோயிலோட மெயின் கோபுரம், அதாவது விமானம், சும்மா இல்ல, முழுசா இருநூத்தி பதினாறு அடி உயரம். யோசிச்சு பாருங்க, அந்த காலத்துல இந்திய கோயில் கட்டிடக்கலையில இது ஒரு இமயமலை சாதனைனே சொல்லலாம்.
ஆனா ஆச்சரியம் இதோட முடியல. அந்த இருநூத்தி பதினாறு அடி உயர கோபுரத்தோட உச்சியில ஒரு கலசம் இருக்கு பாத்தீங்களா? அதோட எடை எவ்வளவு தெரியுமா? கிட்டத்தட்ட எண்பது டன். அதுவும் ஒரே கல்லுல செஞ்சது. நம்ப முடியுதா?
இப்போ ஒரு முக்கியமான கேள்வி வருது. ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எந்த கிரேன், எந்த மிஷினும் இல்லாத காலத்துல கிட்டத்தட்ட பன்னெண்டு யானைகளோட எடைய ஒரு இருபது மாடி பில்டிங் உயரத்துக்கு எப்படி அவங்க தூக்கி வச்சாங்க? இதுக்கு இன்னைக்கு வரைக்கும் தெளிவான பதில் இல்ல, ஒரு பெரிய புதிராதான் இருக்கு.
அதிசயம் இன்னும் முடியல. கோயிலோட நுழைவாயில ரொம்ப கம்பீரமா உட்கார்ந்திருக்கிற இந்த நந்தி சிலைய பாருங்க. இதுவும் ஒரே கல்லுல செஞ்சதுதான். இதோட எடை மட்டுமே சுமார் இருபத்தஞ்சு டன்.
இதையெல்லாம் கட்டுறதுக்கு அவங்க சந்திச்ச சவால்கள் ஒன்னும் சாதாரணம் இல்ல. முதல்ல இந்த கோயில் முழுசும் கிரானைட் கற்களால ஆனது. ஆனா ஆச்சரியம் என்னன்னா, தஞ்சாவூர் பக்கத்துல எங்கேயுமே கிரானைட் பாறைகள் கிடையாது. கிட்டத்தட்ட நாற்பது மைல், அதாவது அறுபது கிலோமீட்டர் தூரத்திலிருந்து இந்த கற்களை கொண்டு வந்திருக்காங்க. அதுவும் எந்த நவீன இயந்திரமும் இல்லாம. இந்த கோயிலோட இன்னொரு கட்டிடக்கலை மர்மம் என்ன தெரியுமா? அதோட நிழல். ஆமா, உச்சி வெயில்ல, அதாவது நண்பகல் நேரத்துல அந்த பெரிய விமானத்தோட நிழல் தரையில விழாத மாதிரி இத வடிவமைச்சிருக்காங்கன்னு சொல்லப்படுது. இது அவங்களோட அறிவுக்கு ஒரு அற்புதமான சான்று இல்லையா? இந்த கோயிலோட பிரம்மாண்டம் வெறும் அதோட இன்ஜினியரிங் திறமையோட நிக்கல. அதோட வடிவமைப்புக்கு பின்னாடி ஒரு ஆழமான ரகசியம் மறைஞ்சிருக்கு. எண்களுக்குள்ள புதைக்கப்பட்ட, கல்லுல செதுக்கப்பட்ட ஒரு குறியீடுனே சொல்லலாம். அந்த ரகசியம் என்ன தெரியுமா? இந்த முழு கோயிலும் நம்ம தமிழ் மொழிக்கு செஞ்ச ஒரு மிகப்பெரிய சமர்ப்பணம். ஆமாங்க, இந்த கோயிலோட ஒவ்வொரு அளவும் தமிழ் மொழியோட அமைப்புக்கும் அதுல இருக்கிற எழுத்துக்களுக்கும் நேரடியா சம்பந்தப்பட்டது.
இப்ப பாருங்க, இந்த எண்கள் எப்படி தமிழ் மொழியோட கனெக்ட் ஆகுதுன்னு. தமிழ்ல உயிரெழுத்துக்கள் எத்தனை? பன்னெண்டு. இங்க இருக்கிற நந்தி சிலையோட உயரம் பன்னெண்டு அடி, மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு. கோயிலோட நுழைவு கோபுரத்தோட உயரம் பதினெட்டு அடி. கடைசியா உயிர்மெய் எழுத்துக்கள் இருநூத்தி பதினாறு. நம்ம பிரதான விமானத்தோட உயரமும் சரியா இருநூத்தி பதினாறு அடி. இது ஏதோ தற்செயலா அமைஞ்சதில்ல, ரொம்ப துல்லியமா திட்டமிட்டு செஞ்ச ஒரு வடிவமைப்பு.
இத ஒரு மேற்கோள் ரொம்ப அழகா சொல்லுது. இது வெறும் கட்டிடம் இல்ல, ஒவ்வொரு அளவும் ஒரு கதைய சொல்லும், ஒவ்வொரு கல்லும் ஒரு மொழிய பேசும் ஒரு தலைசிறந்த படைப்பு.
இந்த கோயில் வெறும் ஒரு வழிபாட்டுத் தலம் மட்டும் இல்லைங்க, அதை விட பல மடங்கு முக்கியத்துவம் வாய்ந்தது. சொல்லப்போனா இது ஒட்டுமொத்த சோழ பேரரசோட மையமாகவே விளங்கியிருக்கு. ஆமா, இது வெறும் கோயில் இல்ல, ஒரு பேரரசோட நிர்வாகம், நிதி, கலாச்சாரம்னு எல்லாத்துக்கும் மையமா இதுதான் செயல்பட்டிருக்கு. முக்கியமான அரசியல் முடிவுகள் இங்கதான் எடுக்கப்பட்டிருக்கு. நாட்டு பொருளாதாரமே இங்கிருந்து தான் நிர்வகிக்கப்பட்டிருக்கு. இதுக்கு ஆதாரம் எங்க இருக்குன்னு கேக்குறீங்களா? கோயிலோட சுவர்கள்ல இருக்கிற கல்வெட்டுகள் தான். அதுல சோழர்களோட நிர்வாகம், வரி விதிப்பு முறைகள், கோயில்ல இருந்த நடன கலைஞர்கள், இசைக்கலைஞர்களோட பெயர்கள், அவங்களுக்கு கொடுத்த மானியங்கள்னு ஒரு முழு சமூக வரலாற்று பதிவே இருக்கு. சுருக்கமா சொல்லணும்னா இது கல்லாலான ஒரு மிகப்பெரிய நூலகம். இத்தனை சிறப்புகளுக்கும் மகுடம் வச்ச மாதிரி இதோட ஆன்மீக முக்கியத்துவமும் ரொம்ப பெருசு. இங்க இருக்கிற மூலவர் சிவன் பெருவுடையார்னு அழைக்கப்படுறார். அதுக்கு மாபெரும் இறைவன் அர்த்தம். இது சைவ சமயத்தோட மிக முக்கியமான கோயில்கள்ல ஒண்ணு.
ஆக மொத்தத்துல தஞ்சை பெரிய கோயிலுங்கிறது வெறும் கட்டிடம் இல்ல, அது தமிழ் கலை, கட்டிடக்கலை, இசை, நடனம், பாரம்பரியம்னு எல்லாத்தோடையும் ஒரு அழியாத சின்னமா நிக்குது. இது ஒரு நாகரீகத்தோட அடையாளம்.
இறுதியா ஒரே ஒரு கேள்வி. ஆயிரம் வருஷத்துக்கு அப்புறமும் ஒரு கட்டிடம் நம்ம கிட்ட என்னத்த சொல்ல முடியும்? ஒருவேளை அது மனுஷனோட கற்பனைக்கும் படைப்பாற்றலுக்கும் எல்லையே இல்லைங்கிறதையும், ஒரு கலாச்சாரத்தோட ஆழத்தையும், காலத்தையே ஜெயிச்சு நிக்கிற நம்ம பாரம்பரியத்தோட சக்தியும் தான் நமக்கு திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்திட்டே இருக்கு.